கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகையான கிறிஸ்துமஸ் வரும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாட உள்ளனர் கிறிஸ்துவின் அன்பை ரட்சிப்பை வெளிப்படுத்தும் விதமாக கிறிஸ்தவர்கள் திரளாக சென்று பொதுமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி காஜாபேட்டையில் உள்ள ஆலைசனை கர்த்தர் சிறுத்தபையின் தலைமை போதகர் சேவியர் தலைமையில் சபையின் அங்கத்தினர்கள் இருபத்திற்கும் மேற்பட்டோர் சென்று கிறிஸ்துவின் பிறப்பையும் அவர் மூலமாக கிடைக்கும் ரத்தப்பையும் பாவ மன்னிப்பையும் குறித்து நற்செய்தியாக பாடல்கள் மூலமாக கிறிஸ்துமஸ் தாத்தாவுடன் சென்று பொதுமக்களுக்கு அறிவித்து வருகின்றனர் இந்நிகழ்வில் போதகர் ரோஸ்லின் உதவி போதகர் ஜான் கண்ணா அங்கத்தினர்கள் ஜான் சுரேஷ் ஜோஸ்வா யோசைபு ஜாய் பிரேம்மேயான் சாம் கார்த்திகா ஜெயராணி மாதரசி எஸ்தர் மற்றும் சபை அங்கத்தினர்கள் திரளாக பங்கேற்றனர் சகல ஜாதிகளுக்கு அந்த சொல்ற பார்க்கணும் சகல ஜாதிகளுக்கும் தேவன் திறந்திருக்கார் சகல ஜாதிகளும் ரச்சிக்கப்படும்படி சகல ஜாதிகளும் சுகமாகும்படியாக இயேசு என்னும் ரச்சகர் திறந்திருக்க இங்க வேத சொல்லுது பார்க்கிறோம் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் இயேசு பிறக்கல அவர் பாருங்க எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம் தான் எல்லா ஜனத்துக்கும் அவர் மருந்த சார்ந்து வரவே இல்லை பாருங்க அதை பார்க்கும்போது உங்க வீட்டில் பிறந்த விளோக்கம் ஒண்ணு முதலால் பாவத்தை விடுதலையாக்க முடியாது சாபத்தில் விடுதலையாக்க முடியாது கட்டிலிருந்து விடுதியாக்கு முடியாது வியாதிலேருந்து விடுதலையாக்கு முடியாக உள்ளார் சத்து இருந்து விடுதியாக்க முடியாதாக இஸ்ஸா சுடி பிடிந்து விடுதியாக்க முடியா சூனியன் சைவனில் கட்டிருந்து விடுதியாக்க முடியாத ஏசு என்ற ரட்சகர் பிறந்திருக்கார்